பெரியோர்களே, தாய்மார்களே, வயசுக்கு வந்த பிள்ளைகளே, வராத பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம ஊர் திருவிழாவை முன்னிட்டு கரகாட்டம் ஆடுறதுக்கு நம்ம மதுரை ஜில்லா பெரியகுளம் தாலுகா பல்லவராயம்பட்டி கிராமத்தில் இருக்கும் சொக்கியம்மா குழுவின் சார்பாக உங்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
ஏ மாமோய், இன்னைக்கு நம்ம ஊர் திருவிழாவுக்காக நம்ம வீட்ல உனக்காக ஆசையா கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன்.
என்ன பிள்ளை? அப்படியா?
நல்லா சாப்பிட்டுட்டு ராத்திரிக்கு நாம ரெண்டு பேரும் ஜாலியா ஒன்னா சேர்ந்து.
ஐயோ ஐயோ, சீக்கிரமா சொல்லு பிள்ளை.
அடச்சே, ராத்திரிக்கு சினிமாவுக்கு போகலாமான்னு கேட்டேன்.
இவ்வளவுதானாக்கும் நான் என்னமா நினைச்சு விட்டேன். சரி, நீ சொல்லி நான் மாட்டேன்னா சொல்லிருக்கிறேன்.
சரி, முதல்ல சாப்பிடு.
ஆஹா, அவார சாப்பாடெல்லாம் ரொம்ப பிரமாதம். அப்புறம் என்ன?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா? வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா? கொட்ட பாக்க தட்டி போடு, காம்ப கொஞ்சம் கிள்ளி போடு, மேலும் கீழும் உதடு செவக்கட்டும். வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா?
வானம் பார்த்த புஞ்சை இப்ப நஞ்சையாச்சு, பாடுபட்ட சாதி மட்டும் பஞ்சையாச்சு.
சோறு இல்ல தண்ணி இல்ல என்ன பேச்சு, அஞ்சு ஆண்டு திட்டமெல்லாம் எங்க போச்சு?
ஏ காமாட்சி, நமக்கு எதுக்கு ஆராய்ச்சி? அடியே காமாட்சி, நமக்கு எதுக்கு ஆராய்ச்சி? சாமத்தில பாத்துக்க சங்கதிய கேட்டுக்க, சாமத்தில சங்கதிய
ஆஹா சரிதான் வாயா ஒரு வம்பு என்னத்துக்கு?
வெத்தலை மடிச்சு இப்ப தாரேன், மத்தத வெளியில் சொல்ல மாட்டேன்.
கொட்ட பாக்க கட்டி போடு, காம்ப கொஞ்சம் கிள்ளி போடு,
மேலும் கீழும் உதடு செவக்கட்டா.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா?
ஆஹா ஆஹா.
கட்சி விட்டு கட்சி இப்ப தாவுறாங்க, கண்டதெல்லாம் கூட்டத்துல பேசுறாங்க.
நோட்டை தந்து ஓட்டு வாங்கி போகிறாங்க, ஓட்டு போட்ட மக்கள் இங்க வேகுறாங்க.
ஏ ராசாவே இப்ப அரசியல் பேசாதே, அட ஏ ராசாவே இப்ப அரசியல் பேசாதே. வாட என்ன வாட்டுது, போர்வ ஒன்ன கேக்குது, வாட என்ன போர்வ ஒன்ன
பார்த்து போத்து பட்டுன்னு புடிச்சுக்க.
வெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு இப்ப தாரேன், மத்தத வெளியில் சொல்ல மாட்டேன்.
கொட்ட பார்க்க தட்டி போடு, காம்ப கொஞ்சம் கிள்ளி போடு.
மேலும் கேளும் உதடு செவக்கட்ட.
வெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு இப்ப தாரேன், மத்தத வெளியில் சொல்ல மாட்டேன்.